கருப்பா சரணம், கருப்பன் திருவடியே சரணம். வாழ்க வளமுடன். அடியேன் கருப்பன் அடிமை சாமிஜி. இந்த பதிவில் முருகனை பற்றிய அவரோட மூல மந்திரத்தை நாம் கூறப்போகிறோம். அதாவது முருகன் செயலுக்கு அதிபதி. எந்த செயலை செய்யணும்னாலும் நாம் கண்டிப்பாக விநாயகரை வணங்கியது பின்பு முருகனை வணங்கிவிட்டு செய்யும் எந்த செயலும் சிறப்பாக நடைபெறும். முருகன் இருக்கும் இடத்தில் மகாலட்சுமியின் அம்சம் கண்டிப்பாக இருக்கும். முருகனை நாம் நினைத்து வழிபட்டால் மகாலட்சுமியின் கடாட்சம் நமக்கு கிடைக்கும். அருணகிரிநாதர் பார்த்திங்கன்னா அவரையெல்லாம் யாராலையும் வெல்ல முடியாத அளவுக்கு ஒரு சிறந்தவராக விளங்கினார் முருகனை வழிபட்டதால். அதே போல் குருமுனி என அழைக்கப்படும் அகத்திய மாமுனி முருகனையே முதன்மையானவராய், ஈசனை வணங்கினாலும் முருகனையே முதன்மையாய் நினைத்து வணங்கி வந்தவர் குருமுனி என்ற அகத்தியர். இன்று சித்தர்களுக்கெல்லாம் சித்தராக அவர் விளங்குகிறார். சித்தர்களுக்கெல்லாம் சித்தனாக இருக்கும் அந்த ஈசன் பரமசிவன் ஈசனிடம் சித்தர்களாக இருந்தாலும் அவர்கள் முருகனை வணங்கினால் மட்டுமே எந்த செயலாயும் அவர்களால் சித்தர்களால் செய்ய இயலும். அதனால் முருகனை மனதார வணங்கி அவரோட மூலமந்திரத்தை தினம்தோறும் சொல்லி வந்தால் வீட்டில் நிம்மதியும் செல்வ கடாட்சமும் இருக்கும். ஒரு செயலை செய்யும்போது அந்த செயல் சிறப்பாக நடைபெற நாம் முருகனை மனதார வணங்கி வர வேண்டும். பிள்ளையாருக்கு அடுத்து நாம் முருகனை வணங்கி வர வேண்டும். இது மந்திரத்தை வெறுமனே சொல்லிட்டு போயிடலாம். இருந்தாலும் ஏன் இவ்வளவு விஷயங்களை திருப்பி திருப்பி சொல்கிறோம் அப்படின்னா, முருகனை மனசார வணங்கினா தான் எந்த செயலையும் செய்ய முடியும், எந்த ஒரு வெற்றியும் கிடைக்கும், காரிய தடைகள் நீங்கும். முருகனை வணங்குபவர்களுக்கு எந்த செயல்லையும் எந்த செயலை செய்யும் போதும் காரிய தடைகள் நீங்கும். முருகன் வெற்றிக்கு அதிபதி, செயலுக்கு அதிபதி. அதனால் அவரை மனதார வணங்கிட்டு வாருங்கள். மேலே சொல்லி இருக்கிற மந்திரமான ஓம் சௌம் ஸ்ரீம் க்ளீம் க்ரீம் க்ளம் சரவணபவாய நமக அப்படிங்கிறது முருகனோட மூல மந்திரம். இந்த மந்திரத்தை தினம் காலை நேரத்தில் பூஜை ரூமில் உட்காந்து ஒரு விளக்கு ஏற்றி உட்காந்து மனசார இந்த மந்திரத்தை தினம்தோறும் ஒரு 108 முறை சொல்லிட்டு வந்தோம்னா எங்கே போனாலும் நமக்கு யாராலையும் எந்த எதிரியாலையும் எந்த ஒரு பாதிப்பும் வராது. நம்மளை வெற்றி பெற கொள்றதுக்கு யாராலையும் முடியாது. நமக்கு வாக்கு வன்மை கிடைக்கும், பேச்சு திறமை இருக்கும், ஞானம் அதிகமாக இருக்கும், செல்வ செழிப்பு நமக்கு ஏற்படும். இது போன்று முருகனை நாம் மனதார வணங்க வேண்டும். முருகனை வணங்குவதற்கு முன்பு அவரின் அண்ணனான பிள்ளையாரை வணங்கிவிட்டே முருகனை வணங்க வேண்டும். முருகனின் மந்திரத்தை தினந்தோறும் 108 முறை பாராயணம் செய்து வாருங்கள், சபம் செய்து வாருங்கள். அவரின் அனுக்கிரகம் நம் அனைவருக்கும் கிடைக்கும். கருப்பா சரணம், கருப்பன் திருவடியே சரணம். வாழ்க வளமுடன், வாழ்க வளத்தோடு.